Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Pravi's World. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு சூப்பரான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். Weight loss drink video தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. இது வந்து நம்ம டெய்லியும் வந்து குடிச்சிட்டு வர்றதுக்கு நமக்கு வந்து நல்ல வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகுது. இதை வந்து மார்னிங் வெறும் வயிற்றுல தூங்கி எழுந்ததும் ஒரு கிளாஸ் குடிக்கணும். அது மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸு, இடையில நமக்கு டைம் கிடைக்கும்போது குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து weight loss drink பண்ணுறதுக்கு இப்போ ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு வந்து பட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்து நம்ம ஃபேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி வந்து வெயிட்டு வந்து நல்லா குறையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஜீரகம், ஓமம், பட்டை இது எல்லாமே வந்து நம்ம உடம்புல உள்ள ஃபேட்டை வந்து நல்லா வந்து குறைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இப்போ இது வந்து நல்லா கொதித்து இந்த ட்ரிங்கோட கலர் வந்து நல்லா மாறணும். தண்ணியோட கலர், தண்ணி கலர் பார்த்திங்கன்னா இப்போ எந்த கலரில் இருக்குது பாருங்கள், நல்லா எல்லோ கலரில் மாறணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிச்சு வரணும். இப்போ வந்து கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே இறக்கிட்டு இதை வந்து ஒரு கிளாஸில் வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு இதை வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் மார்னிங் வந்து தூங்கி எழுந்தது ஒரு கிளாஸ், அதுக்கப்புறம் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமே வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு வந்து இது குடித்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸாக இதை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லாவே ரிசல்ட் கிடச்சிருக்கு. 5 kgs வரைக்கும் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. அதனால நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.